கோமதி பண்ணது தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, கோமதி ராஜுவை ரொம்பவே வாய்க்கு வந்தபடி பேசிடுறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதிர் வந்து நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிட்டாராம், அதுவும் கார் ஓட்டுறதுக்காக. இது கோமதிக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவன் எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ ஜாலியாக இருந்தான்னு தெரியுமா, என்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணானோ அன்னைக்கே அவனோட நிம்மதியே போச்சு அப்படின்ற மாதிரி ரொம்பவே பேசுகிறாங்க. ராஜு அந்த இடத்துல மனசுடைஞ்சு நிற்கிறாங்க. ராஜுவால் என்ன பேசணும், என்ன சொல்லணும், என்ன செய்யணும், இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு தன்னை சுற்றி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எதுவுமே புரியலை. அதனால ராஜு ரொம்பவே அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மீனா ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தையாக சொல்கிறாங்க. ராஜுவை கேட்டால் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அரசி பக்கத்தில் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு நிமிஷம் சாக்கு, என்னடா அது அரசி இந்த விஷயத்தை கேட்டிருப்பாங்களோ, அரசிக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. ஆனால் அரசி அதை எதுவுமே கண்டுக்காம கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே மீனா பேச கண்டினியூ பண்ணுறாங்க. என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, உங்களால் உங்கள் பையனை கதிரை நீ வேலைக்கு போகாத அப்படின்னு சொல்லி சொல்ல முடியல, நீங்கள் அதற்காக ராஜுவை திட்டாதீங்க, ராஜு மேலே எந்த தப்புமே கிடையாது, அவள் எதற்காக வேலைக்கு போனா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியாதா, நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், தெரிஞ்சும் நீங்கள் எதற்காக நீங்கள் ராஜுவை திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு புரியலை அப்படின்ற மாதிரி மீனா ராஜுவுக்கு ஆதரவா ரொம்பவே ஒரு கேரிங்காக பேசவும் ராஜு வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி. இப்போ ராஜு போய் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, என்னதான் அத்தை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நம்ம இந்த விஷயத்த பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி ராஜு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ஃபீல் பண்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, ஃபன்னா வச்சுட்டாங்க கோமதி. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோமதி பேசின ஒவ்வொரு வார்த்தையும் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். முழுக்க முழுக்க ராஜு இதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற எண்ணம் அவங்க மனசுக்குள்ளே உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பண்ணது தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி எண்ணம் அவங்களுக்கு வந்துருச்சு. ஸோ கதிரும் அவங்கள வந்து ரொம்பவே ஹேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவங்களும் ரொம்பவே ஹேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த நேரத்தில் தனக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் ராஜு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நொந்து போகிறாங்க. ஏன் நான் உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சது தப்பா, எனக்காக அவன் மட்டும் ஏன் கஷ்டப்படணும், நானும் சேர்ந்து கஷ்டப்பட்டோம் அப்படின்னா ரெண்டு பேரும் நல்லா இருக்கலாமே, அவனோட வேலையை நான் பாதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு பேரும் சந்தோஷமாக சூப்பராக நிம்மதியாக இருக்கலாமே, எதற்காக அவன் மட்டும் கஷ்டப்படணும் அப்படின்ற ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப மனசுல ஓட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணா கதிரை காமிக்கிறாங்க. கதிர் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவரால் கண் முழிச்சு வண்டி ஓட்ட முடியல. அதில் அவரோட முகத்திலே அந்த களைப்பு தெரியுது. அதனால தண்ணியை மூஞ்சில தெளிச்சுக்கிட்டு தூக்கத்தை களைப்பை போக்கிக்கிட்டு அது போக ஒரு டீ குடிச்சுக்கிட்டு வண்டியை எடுக்கிறாரு. ஸோ அவரை அப்படி காட்டுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாவையும் செந்திலையும் காட்டுறாங்க. மீனா உட்காந்துருக்குறாங்க, பக்கத்தில் செந்தில் உட்காந்துருக்காரு. தலையை தடவி கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் தோலில் தட்டுறாரு. எதற்காக இவன் வந்து ஓவரா ஃபீல் பண்ணுறானோ அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க மீனா. அப்போ செந்தில் மன்னிப்பு கேட்குறார் மீனாட்ட. மீனா என்னை மன்னிச்சிரு மீனா, நான் தேவையில்லாமல் சில விஷயங்கள் பண்ணிட்டேன், எவ்வளோதான் சண்டை நடந்திருந்தாலும் நான் உங்ககிட்ட பேசியிருந்திருக்கணும், நான் பண்ண தப்பு தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணது தப்பு, தான் தான் தப்பு அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றா சொல்கிறாரு நம்ம மீனா கிட்ட. மீனாவும் பொறுமையாக கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நீ பேசு மகனே பேசு, எவ்வளோ தூரத்துக்கு பேச முடியுமோ நீ பேசு அப்படின்ற மாதிரி பொறுமையாக கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. கவனிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, எங்க நீங்கள் என்னை திட்டினதுக்கு ஓகே மன்னிச்சுக்கிறேன், அதே மாதிரி நீங்கள் என்னை வஞ்சதுக்கு, என்கிட்ட பேசாமல் இருந்ததுக்கு அதை கூட நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருந்ததுக்கு மட்டும் மன்னிப்பு கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. செந்திலுக்கு எதுவுமே புரியலை. பஸ் ஸ்டாண்டில் இருந்ததுக்கு எதற்காக மன்னிப்பு கேட்க வேணான்னு சொல்கிறேன், இருக்கிறதுலே அதான் மோசமானது. ஃபஸ்ட் ஸ்டாண்டில் தனியாக உட்காந்து நீ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். நான் இங்கே நிம்மதியாக வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். என்னை கேட்டேன்னா நான் பண்ணதுலே தப்பு, பெரிய தப்பு எது அப்படின்னா இதுதான், நீ பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருந்த பார்த்தியா அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ தான் மீனா ஒரு ட்விஸ்ட் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க நான் பஸ் ஸ்டாண்டில் ஒரு மணி நேரமாக தான் உட்காந்துருந்தேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நான் எங்கே போனேன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு ரெண்டு கம்மல் ஜிம்மிக்கு எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. இந்த ஜிம்மிக்கு நல்லா இருக்குதா நல்லா இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஏய் நீ ஏதோ சொல்ல வந்தல அதை முதல்ல சொல்லு அப்படின்ற மாதிரி நம்ம செந்தில் சொல்ல, அதை தாங்க நான் சொல்கிறேன். நான் முதல்ல என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் ஷாப்பிங் போனேன், அதுக்கப்புறம் கம்மல் வாங்கினேன், அதுக்கப்புறம் கடையில் நல்லா சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் தான் நான் பஸ் ஸ்டாண்டில் வந்து நான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணேன், இது மட்டும்தான் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஷாப்பிங் நீ தனியாவா போன அப்படின்ற மாதிரி செந்தில் கேட்க, ஆ நான் எதுக்கு தனியாக போகணும், எனக்கு தான் ஆட்கள் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம மீனா. யார் யார் அப்படின்னு கேட்கும்போது, நான், மயிலக்கா, ராஜு, நாங்கள் மூணு பேர் தான் போனோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம மீனா. ராஜு கிட்ட நான் கேட்டேனே ஃபோன் பண்ணி, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமாம் ராஜு என்னோட ஆள், அதை எப்படி சொல்லுவா, நான் தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. என்னமோ நீ என்ன பண்ணுற அப்படின்றது எனக்கு புரியலை அப்படின்ற மாதிரி செந்தில் ஒரு ஸ்மைலோட முடிக்கிறாரு. அதே மாதிரி மீனா சரிங்க விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. இருந்த ஒரே ஒரு பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. சரி இப்படி தான் நடக்கும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும், ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடுவாங்கன்னு தெரியும். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் சமாதானம் ஆவாங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. மீனா போட்ட பிளான் தான் பக்காவாக பிளான் பண்ணி இப்படி இப்படி பண்ணால் இப்படி இப்படி நடக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட மீனா அழகாக பிளான் பண்ணி சூப்பராக தன் வழிக்கு செந்தில கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை முதல்ல செஞ்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண வேலை இருந்தது. ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் நேரம் பேசுகிறாங்க, ரொம்ப ப காமெடியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணிங்கன்னா காலையில் விடியுது. தங்கமயில் வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது மீனா வந்து தங்கமயில் போடுற கோலத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்நேரம் ராஜு வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. ராஜு கொஞ்ச நேரம் நின்றுட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தங்கமயிலுக்கு உதவி செய்கிறாங்க. அப்போ தங்கமயில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாரு மீனா பாரு, உன்னோட சின்ன பிள்ளை தானே, அவளை பார்த்து நீ கற்றுக்கோ, நான் இவ்வளோ நேரம் இங்கே இருந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன், நீ வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருக்க, எனக்கு கொஞ்சமாவது உதவி பண்ணலாம்ல, ராஜுவை பார்த்தியா வந்தா உட்காந்தா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறா, நீ தான் இருக்கியே அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு தான் அச்சு இருக்குல்லக்கா, நீங்கள் அச்சு வாங்கி யூஸ் பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம மீனா. அதற்கு தங்கமயில் இருந்துக்கிட்டு அச்செல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது மீனா, நம்ம காலையில் கோலம் நம்ம கையால் போட்டோம் அப்படின்னா மைண்டு நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அன்னைக்கு ஃபுல்லாக டே வந்து செம்மையாக இருக்கும், நம்ம அதை என்ஜாய் பண்ணி ஃபீல் பண்ணி பண்ணணும் மீனா, அது வந்து ஒரு கலை, அதெல்லாம் உங்க எனக்கு எங்கே தெரிய போகுது அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படியே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் வீட்டுக்குள்ளே வர்றாரு. வந்து என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கோலம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, சூப்பர்மா நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் போகிறாரு. அதுக்கப்புறம் கதிர் வர்றாரு. கதிர் வந்தோடனே நம்ம மீனா இருந்துக்கிட்டு கொழுந்தனாரே குட் மார்னிங் அப்படின்னு சொல்லும்போது குட் மார்னிங் அண்ணி அப்படின்ற மாதிரி அவர் போகிறாரு. ஆனால் ராஜுவை கண்டுக்கிட கூட மாட்டேங்கிறாரு. ராஜுவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்னடா அது எல்லாம் அவன் இஷ்டத்துக்கு பண்ணணும்னு நினைக்கிறான், நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறானே, நம்ம எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வருது. அதாவது இப்போ தான் மீனாவோட பிரச்சனை வந்து சரியாச்சு. மீனா செந்தில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கணும் இல்லையா, அதுக்கு இவங்களுக்குள்ளே இருக்கிற சண்டை வந்து முடிவுக்கு வரணும். அதற்காக அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த சண்டையை முடிச்சு வைக்க போகிறாங்க. சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே வருவோம். ராஜு ரொம்பவே அப்செட்டாக உட்காந்துருக்குறாங்க. கதிர் போகிறாரு. கதிர் போகும்போது கோமதி பார்த்துட்டு வந்துட்டியாப்பா, பூஜை போட்டுட்டு தட்டெல்லாம் காட்டும்போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லைம்மா நான் இன்னும் குளிக்கலை, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எனக்கு ஒரு உன் கையால் ஒரு காஃபி கொடுக்கணுமா, நான் ரெண்டு மணி நேரத்துக்கு அந்த காஃபியோட டேஸ்ட் என்னை விட்டு போகக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு காஃபி போட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போகிறாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ராஜு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. போய் சும்மா கத்து கத்துன்னு ஒவ்வொரு கேள்வியும் நாக்கு பிடிங்கிட்டு சாகுற மாதிரி கேட்குறாங்க. உனக்கு என்னதான் பிரச்சனை, உன்னை நான் வேலைக்கு போக சொன்னேனா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உனக்கு தான் பணம் தேவைப்படுதுல, எனக்கு பணம் தேவைப்படுது, நான் இல்லைன்னு சொல்லலை, அதற்காக நீ வேலைக்கு போய் ரெண்டு ஷிஃப்ட் பார்த்து தான் நீ எனக்கு காசு கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் இருக்குதா, நான் உன்னை வேலைக்கு போக சொன்னா நீ எதுக்கு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, உன்னை யார் ராத்திரியும் பகலும் வேலை பார்க்க சொன்னா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் கேட்குறாங்க. கதிரால வாய் பேசவே முடியல. அந்த அளவுக்கு ராஜு வந்து அவ்வளோ டென்ஷன் ஆயிட்டாங்க. இல்லை டென்ஷன் ஆகிட்டார் நம்ம கதிர். அதனால தன்னால் முடியணுமோ எவ்வளோ தூரத்துக்கு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா கதிரை திட்டிட்டாங்க. இதுதான் வேணும். ஏன்னா பேசாமல் இருக்கிற வரைக்கும் கதிர் வந்து ரொம்ப ஆடிக்கிட்டு இருந்தாரு, ரொம்ப பேசுறாரு, ரொம்ப விஷயங்கள் பண்றாரு, அவரால் என்னெல்லாம் பேச முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்றாரு. ஆனால் பேசினா கண்டிப்பாக ஆஃப் ஆயிடுவார் அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ராஜு ஒரு சூப்பரான முடிவை கையில் எடுத்து இதுக்கப்புறம் இவங்ககிட்ட பேசாமல் இருக்கக்கூடாது, இவங்ககிட்ட பேசணும், எது சப்போ எது சரியோ அதை கேட்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அது ஒரு சரியான கேள்வி அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க எல்லாம் சேர்ந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்க பாண்டியனுக்கு. ஸோ அது ஒரு பக்கம் அது தனியாக போயிட்டு இருக்குது. இப்போது கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. கதிர் வந்து அவ்வளோதான் க்ளோஸ், இதுக்கப்புறம் எதுவுமே பேச முடியாது அப்படின்றது கதிர்க்கு நல்லா தெரியுது. அதனால கதிர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, என்னை மன்னிச்சிரு ராஜு, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இப்போ வரைக்கும் நான் பண்ண விஷயங்களுக்கு நான் எல்லாத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்குறாரு. ஸோ இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையும் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ பாண்டியனுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. பிளான் எல்லாம் போட்டால் வரைக்கும் ஓகே தான். ஆனால் இது வந்து அவருக்கு பிடிக்கவே இல்லை. அவர் வந்து ரொம்பவே அப்செட் ஆகிட்டார். உங்களெல்லாம் யார் இவ்வளோ காசு செலவு பண்ணி இதெல்லாம் பண்ண சொன்னா, நான் எதுவும் கேட்டேனா, எனக்கு நீங்கள் பர்த்டே கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேனா, இது என்ன நீங்கள் வந்திருக்கிறீங்க வீட்டுக்கு மூணு பேர் மருமகள் தான், இந்த வீட்டு ரூல்ஸ் எதுவோ அதை ஃபாலோ பண்ணுங்க, உங்கள் மேலே எல்லாரும் நான் மரியாதை வச்சிருக்கேன், எனக்கு ஏதாவது தேவை, எனக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னா நான் செய்வேன், எந்த வீட்டுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் எல்லாரும் இருக்கணும், அதை தாண்டி யாரும் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி பாண்டியன் கத்த ஆரம்பிக்கிறாரு. யாருக்கும் என்னடா சொல்றது அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா இது தேவையில்லாத விஷயம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியன் இவ்வளவு தூரத்துக்கு கத்தணும் பேசணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஆனால் அந்த விஷயத்தை செய்யும் போது எல்லாருக்குமே அப்செட் ஆகுது, கோவம் வருது. ஏன் இவருக்கு பேசுறாரு இப்படி கத்துறாரு அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிறாங்க. அவருக்கு நல்ல விஷயம் அப்படின்னு நினைச்சு செஞ்ச விஷயம் தங்கமயில் தான் ஆரம்பிச்சு விட்டாங்க. ஆனால் ஆரம்பிச்சு விட்டுட்டு தங்கமயில் வந்து நேக்கா அவங்க ஒதுங்கிட்டாங்க. எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இவங்களா செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி லெவலுக்கு நான் ஒரு பைசா கூட கொடுக்கல மாமா, என்கிட்ட காசே கிடையாது அப்படின்னு காசு இல்லாதது ஒரு விஷயமாச்சு, இவங்க தான் காசு போட்டு எடுத்து இந்த விஷயத்த பண்ணாங்க அப்படின்ற மாதிரி போய் ஒதுங்கி நின்றுட்டாங்க. தங்கமயிலை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னைக்கா இருந்தாலும் விஷம் தான், விஷ பாம்பு தான், அதை அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதனால தங்கமயில்கிட்ட இவங்க எப்பயுமே ஜாக்கிரதையாக இருக்கிறது இவங்களுக்கு நல்லது, யாருக்கு நல்லதோ இல்லையோ இவங்களுக்கு நல்லது. ஸோ உடனே தங்கமயில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இங்கே நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. நான் எல்லாரையும் மாட்டி விட்டு நான் மட்டும் எஸ்கேப் ஆகிட்டேமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சூப்பர்மா, பொண்ணுனா இப்படி தான் இருக்கணும், நீ தான் பொண்ணு, தரமான பொண்ணு, தங்கமான பொண்ணு, சூப்பரான பொண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்துறை எழுதுறாங்க. இதில் அவங்களுக்கு வந்து சந்தோஷப்படுறதா துக்கப்படுறதா அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்களுக்குள்ளே இருக்கிற மனசாட்சி நம்ம பண்ணுறது தப்பு அப்படின்றத அவங்களுக்கு உணர்த்துது. ஆனாலும் தங்கமயிலுக்கு வந்து தான் தப்பிக்கணும், தான் மாமா கிட்ட வசம் வாங்கிடக்கூடாது அப்படின்றதுல அவங்க தெளிவாக இருக்க போய் தான் இந்த விஷயத்துல நேக்கா இவங்க ரெண்டு பேர்த்த கோர்த்து விட்டுட்டு அவங்க வந்து விலகி போயிட்டாங்க. அப்பதான் தங்கமயிலோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது இவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அப்போ வரைக்கும் புரியலைனாலும் இதுக்கப்புறமாவது இவங்க புரிஞ்சு அதுக்குப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்லது. இல்லை அக்கா பாவம் அக்கா பாவம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா தங்கமயில் நாளைக்கு ஏறி மண்டையில மிளகா இருப்பாங்க. அதையும் இவங்க வாங்கிக்கிட்டு அமைதியாக இருக்கணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவங்க அப்பயும் அமைதியாக தாங்க இருப்பாங்க. இவங்க அப்படியான கேரக்டராக மாறிட்டாங்க. இப்போதைக்கு அவங்களால எதுவுமே பேச முடியாது அப்படின்றதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே மழுங்கி மழுங்கி போயிட்டாங்க. தங்கமயில எதிர்க்கிறதுக்கு கூட அவங்களுக்கு தைரியம் இல்லை. தங்கமயில் சொன்ன விஷயத்துல தப்பா சரியா அப்படின்ற அப்படின்றத புரிஞ்சுக்கிறது கூட இவங்களுக்கு விவஸ்தை இல்லைன்னா பாருங்களேன். தங்க இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா தங்கமயில வந்து பாரு அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். இல்லைனா தங்கமயிலை பற்றின ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை, ஹோட்டலில் போய் தங்கின விஷயத்தை இவங்க எப்பயோ சொல்லி கொடுத்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாமல் தங்கமயிலை பார்த்து பார்த்து அக்கா அக்கான்னு இவங்க நினைக்க போய் தங்கமயில் ஒவ்வொரு விஷயமும் இவங்களுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தங்கமயில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இவங்ககிட்ட ஃப்ரெண்டாக மட்டும் கிடையாது, பக்கத்து வீட்டுக்காரியாக கூட ஆக முடியாது. நாளைக்கு இவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தங்கமயிலை மதிக்கவே மாட்டாங்க. நீங்கள் சரியே கிடையாது அப்படின்றத சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க வெளிப்படையாக. தங்கமயில் என்ன நினைக்கிறாங்க, எல்லாரும் தன் கூட பழகணும், எல்லாரும் தன்னை மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினைக்கிறாங்க அப்படின்னா வெறும் நினைப்பா மட்டும் இருக்கக்கூடாது, அதற்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும், அவங்க கூட ரிலேஷன்ஷிப்பில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அந்த மாதிரி நான் எதுவுமே பண்ண மாட்டேன், பட் நீங்கள் எல்லாரும் என் கூட ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா யார் இருப்பா? கண்டிப்பாக யாரும் இருக்க மாட்டாங்க. அதே கொடுமை தான் தங்கமயிலுக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால தங்கமயில் இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது. இல்லை அதை பற்றின எனக்கு கவலை எதுவுமே கிடையாது, நான் வந்து அதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்க மாட்டேன், என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஸோ அவங்க திருந்தணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இங்கே உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்கள திருத்திடுவாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இவங்க இப்போ வரைக்கும் தங்கமயில தான் நல்லவங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சில நேரங்களில் நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க, சில நேரங்களில் கெட்ட விஷயம் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஸோ அதனால் இவங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப நல்லது. தங்கமயில் கிட்ட ஒரு சின்ன கேப் இவங்க மெயின்டைன் பண்ணணும். அப்படி மெயின்டைன் பண்ணும் பட்சத்தில் தங்கமயில் கிட்டேருந்து வர்ற பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அக்கா அக்கா அப்படின்னு பழகுனாங்கன்னா எப்போ ஆப்பு வைப்பாங்க அப்படின்னு சொல்லி தங்கமயிலுக்கே தெரியாது. கேப்பில் கடா விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. Thank you for வாட்சிங்.